வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல், உலகளாவிய நெல் உற்பத்தி எந்த அளவிற்கு காணப்படுகிறது, அவற்றின் முக்கியத்துவம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? தலைப்புக்கு போயிடலாம். குறிப்பாக உலகளாவிய நெல் உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்போது நெல்லானது தென்னிந்தியாவின் மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். குறிப்பாக நெல்லிலிருந்து பெறப்படுகின்ற அரிசி வந்து மக்களுக்கு உதவக்கூடிய மிக முக்கியமான ஒரு உணவு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது நெல்லானது ஒரு வெப்பமண்டல பயிர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெல்லை உற்பத்தி செய்வதற்கு காலநிலையை பொறுத்தவரையில் வெப்பநிலையானது இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரையிலும் மழைப்பொழிவானது நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக நெல்லானது பல்வேறு வகைப்பட்ட பண்டைய காலங்களிலிருந்து பார்க்கும்போதே நெல்லானது மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உலக அளவில் மக்களுக்கான முக்கிய ஒரு உணவாக இருப்பதால் உலக அளவில் அதிகமாக நெல் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக சீனா குறிப்பிடுறாங்க. சரிங்களா? சீனாவானது மிக அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு உலக அளவில் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது குறிப்பாக வந்து யூஎஸ்ஏ, அதாவது அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் பார்க்கும்போது இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இரண்டாம் இடம் வந்து இந்தியா. இந்திய அளவில் பார்க்கும்போது ப அதிகமாக நெல் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் வந்து மேற்கு வங்காளம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட பகுதிகளில் பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா நெல் வந்து அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அளவில் பார்க்கும்போது நெல்லானது அதிகமாக தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் காவிரி டெல்டா பகுதியில் நெல் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. குறிப்பாக தஞ்சாவூர், அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, அதைத் தொடர்ந்து திருவ திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்க மாவட்டங்களாக பார்க்கப்படுகிறது. இதை தவிர காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு அதிகமாக நெல் கொள்முதல் செய் செய்யக்கூடிய மாவட்டங்களாகவும் பார்க்கப்படுகிறது. விளைச்சலை பொறுத்தவரையில் தமிழ்நாடானது குறிப்பாக சென்னை மற்றும் நீலகிரி சென்னை மற்றும் நீலகிரி தவிர்த்து அனைத்து மாவட்டங்களிலும் நெல்லானது ஓரளவுக்கு வந்து அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இருந்த போதிலும் காவிரி பாய்கின்ற பகுதிகளான தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து நெல் அதிக அளவில் உற்பத்தி செய்கிறாங்க. இந்த நெல் ஆனது பார்த்திங்கனாக்கா பண்டைய காலங்களில் பல்வேறு வகையான வகையான நெ நெல்கள் காணப்பட்டன. கிட்டத்தட்ட அதனுடைய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு மாத காலம் விளையக்கூடிய நெல்லானது தற்பொழுது அதிகமான வீரிய விதைகளும், அதாவது வந்து ஹைப்ரிட் விதைகளும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டுபிடிக்கப்பட்டதன் விளைவாக அதனுடைய விளைச்சலுடைய காலமானது நாளுக்கு நாள் வந்து குறைந்து கொண்டே வருகிறது. இன்று மூன்று மாதம், அதாவது வந்து நூற்றி இருபது நாள் அல்லது தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயே நெல்லானது விளைச்சலை வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தருகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இன்றைக்கி பல்வேறு புதிய புதிய விதைகள் வந்திருந்தாலும் கூட பண்டைய கால நெல்களானது ரொம்ப வந்து சத்துள்ள பொருட்களாகவே பார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த வகையில் நெல் பற்றியும், நெல்லை சார்ந்த தகவல் பற்றியும், நெல்லுக்கு தேவையான காலநிலையை பற்றியும், நெல் ஒரு வெப்பமண்டல பயிர் என்பதையும், அது வந்து முக்கியமான முக்கியமாக தென்னிந்தியாவின் ஒரு முக்கிய உணவுப் பயிராக இருக்கிறது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை பார்க்கும்போது உலக அளவில் அதிகமாக நெல் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு சீனாவாகும். இந்திய அளவில் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய நெல் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் மேற்கு வங்காளமாகும். தமிழ்நாடு அளவில் அதிகமாக நெல் உற்பத்தி செய்ய மா மாவட்டம் குறிப்பாக காவிரி டெல்டா. அது வந்து பார்த்திங்கனாக்கா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? காவிரி டெல்டா இந்தி தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். காவிரி டெல்டா தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. நெல்லை பற்றி ஆராய்ச்சி செய்வது எங்கு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடுதுறை என்ற பகுதியில் வந்து நெல்லை பற்றி தகவல்கள் வந்து அதான் நெல்லை பற்றிய ஆராய்ச்சி வந்து அங்கு மேற்கொள்ளப்படுகிறது. நெல் ஆராய்ச்சி செய்யக்கூடிய மையமானது எங்கே அமைந்துள்ளதுன்னா ஆடுதுறை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தொடர்ந்து இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயிர் வகையை பற்றியும் அல்லது வரலாற்று நிகழ்வுகளை பற்றியும் புவியியல் சார்ந்த தகவல்களும் அரசியலமைப்பு சார்ந்த தகவல்களும் பொருளியல் சார்ந்த தகவல்களும் பற்றி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.